சின்ன பொண்ணு, வேலை முடிஞ்சு ஒரு இடையே கிளம்பி எடுத்து வந்தாச்சு. ஊருக்குள்ளே போகும்போது கொஞ்சம் கெத்தா எடுத்து போனோன்னா, ஏன்னா பார்க்குறவள நம்ம ஆஃபீஸுக்கு போயிட்டு வர மாதிரியே தோணணும், புரியுதா? ஃபஸ்ட்டே நம்ம இந்த நூறு நாள் வேலையை புரிஞ்சுனா நம்மளை ஒரு மாதிரி நினைப்பாளுவ. சொன்னேன் இல்லையா? ம், கொஞ்சம் கெத்தா எடுத்த போவோமா? ம், எப்படி? அதெல்லாம் இருக்கட்டு, நீங்க ஏன் ஒரு மாதிரி ஒரு பக்கம் இழுத்துட்டு போற மாதிரி பேசுறிய? நார்மலா தான் பேசுனா என்ன? ஆ, ஒரு டைப்பாலே பேசுறிய? சொல்லுவேனா இழுவ? சொல்லுவேன். எப்படி நம்ம பேசுறது வேற யாருக்காவது கேட்டக்கூடாது, அதுக்கு தான். ம், கிளம்புவோமா?
சரிக்கா, என்னதான் நம்ம ஆஃபீஸ் முடிஞ்சு போற மாதிரி போனாலும் நம்ம மேல அழுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, கண்டுட்டோம் இல்லையா, என்ன பண்றது?
அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கலாம். நம்ம இப்போ ஆஃபீஸ் முடிஞ்சு போகிற மாதிரியே போகணும். ஓகே?
ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி, நாளைக்கு வரும்போது இந்த பேக்கை தூக்கிட்டு வந்தீங்கன்னு நினச்சிக்கிடுங்க, ஒரு கொன்னே போடுவேன். எப்படி கொன்னே போடுவேன்.
பேக்கு தாமனா கெத்து பாரு. இந்த பேக்கை கொண்டு அழகாக ஆஃபீஸுக்கு போயிட்டு வர மாதிரி நினைப்பா. ஆ, பேக்கெல்லாம் கொண்டு வர்றது பெருசு இல்லக்கா. நாளை வேற சாந்து சட்டியும் மண்வெட்டியும் கொண்டு வர சொல்லியிருக்கியாவ. எப்படி கொண்டு போறது அதை யோசிச்சியலா?
அட ஆமா இல்லையாக்கா, அதை எப்படி கொண்டு போறது? பேக்குள்ள நிக்கவா செய்யும்? ம்.
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ராத்திரியோட ராத்திரியா யாரும் பார்க்காம மூணு வாரம் மண்வெட்டியும் சாந்து சட்டியும் நேம் எழுதி கொண்டு வேலை இடத்துல போட்டு வந்துடும். காலையில கெத்தா போலாம் இல்ல? எப்படி?
ஆனா நாலு முடி ஆயிரத்தெட்டு ஃப்ராடு வேலை பண்றவங்கள பார்த்துருக்கேன். ஒரே ஆளா ஆயிரத்தெட்டு வேலையும் பார்க்கறது நான் இப்பதான் பார்க்குறேன்.
இப்போ என்ன நீ ஃப்ராடுங்கிறியா எப்படி?
உங்களை சொல்ல முடியுமா? வாங்க போவோம்.
இல்ல, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் போய் அத்தாங்கிட்ட உளறனேன், பொத்தாங்கிட்ட உளறனேன், செல்வா கிட்ட உளறினேன், பல்வா கிட்ட உளறினேன்னு ஏதாவது உளறனான்னு நினச்சிக்க. ஆ, எக்க நான் யாருக்கிட்டே உளற மாட்டேன். நீங்க முதல்ல உளறாம இருந்தா போதும், புரியுதா? ம், ஓகே ஓகே, வாங்க பின்ன போலாம். வேலை நல்லா தான் போச்சு. நாளைக்கும் காலையிலேயே கிளம்பி எடுத்து போகணும்.
வசந்தி அக்கா, உங்களுக்கு எப்படி போச்சு?
எனக்கா எனக்கு வேலை நல்லா போனதை விட என் கூட வேலை செய்தவைய மதியம் சாப்பிடும்போது தந்தாவை பத்தியா ஒரு குழம்பு, வத்த குழம்பு, அந்த டேஸ்ட் தான் நாக்க விட்டே போக மாட்டேங்குது சின்ன பொண்ணு.
எங்க போனாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, சாப்பாட்டுல மட்டும்தான் கவனம். ம், வாங்க.
நான் என்னன்னா பொய்யா சொல்லிட்டேன்? நான் உண்மையை தானே சொன்னேன். எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? நீ ஊருக்குள்ள வந்தாச்சு, இனிதான் ஒவ்வொருத்தியலாக்கி அப்பாளுவ எங்க போயிட்டாரியா, என்ன வேலை யாதனி எல்லாத்துக்கும் அசராம பதில் சொல்லணும். ஓகே?
ஓகே ஓகே, போங்க ஃபர்ஸ்ட். யாரு கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதே வந்து நிக்குது. ஏக்கா எப்படி?
என்ன ஒர்க் பத்தியடா, எல்லா வேலையும் நம்ம தலையிலே தள்ளிட்டாங்க. எவ்வளோ பிஸியா இருந்துச்சு.
ஆமாக்கா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் மாதிரியா இருந்துச்சு. எவ்வளோ வேலை பத்தியெல்லாம்.
ஆமாடா, ஒர்க் பண்ற இடத்துல நம்மளோட டெடிகேஷன் ஃபுல்லா கொடுக்கணும்டா. அப்பதான் நம்ம சீக்கிரமா அடுத்தடுத்த போஸ்டிங் போக முடியும்.
என்ன இப்படி பேசிட்டு போங்க? என்ன வேலைக்கு போயிட்டு வராங்களோ? நல்ல கெத்தாங்களே. ம், தெரியலையே. பார்க்கதான் வசந்தி நல்லா பேச இல்லையா, கூப்பிட்டு கேளாம்.
சின்ன பொண்ணு, நாளைக்கு மார்னிங் உங்ககிட்ட கொடுத்தாங்கல்ல ப்ராஜெக்ட், அதை நைட்டோட நைட்டாக முடிச்சிடுடா. அப்புறம் தான் எனக்கு சைன் பண்ணணும், இல்லைன்னா லேட் ஆயிடும். நாளைக்கு மேனேஜர் வேற திட்டுவாங்க. ஓகே?
ஓ ஆ ஓகேக்கா, ஓகே.
எக்கா எனக்கு ப்ராஜெக்ட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? கண்டிப்பா, ஷுவர். Okay okay.
ஆனா போயிட்டே இல்ல இருக்காளுவ. அக்கா, வசந்தி அக்கா.
பாப்பு கூப்பிடுதுடா, என்னடா பண்றது?
போக முடியாதுக்கா, ஏதாவது சமாளிங்களா?
வசந்தி அக்கா.
ஹே கீதா, நீயாடா? நோ நோ, நான் கவனிக்கவே இல்லடா. என்னடா?
என்ன வசந்தி அக்கா பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி போறிய? நான் உங்களை கிராஸ் பண்ணி தான் வந்தேன், நீங்க கண்டுக்கிடவே இல்ல.
ஓ நோ, சாரிடா. ஆக்சுவலாக ப்ராஜெக்ட் பற்றி பேசிட்டு வந்தோமா, கொஞ்சம் கவனிக்கலடா. என்னடா சொல்லுடா.
என்னக்கா நேத்து வர வீட்டுல கிடந்திய, உள்ளதை சாப்பிட்டுட்டு அங்கங்க ஓடிட்டு திரிஞ்சிய. இன்னைக்கு என்ன புதுசா ஆஃபீஸ் கீஃபீஸ் எல்லாம் போயிட்டு வரீங்க, ப்ராஜெக்ட் எல்லாம் பேசுறீங்க அக்கா. என்ன பெரிய கம்பெனில தான் வேலை கிடைச்சிருக்காக்கா?
ஆமாடா, கடவுள் இப்பதான் என்னை பார்த்து கண் திறந்திருக்காருடா. நல்ல வேலைடா.
ம் பேச்ச பாரு. என்ன வேலைக்கா?
ஆக்சுவலா அது அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, பட் வேலை ரொம்ப நல்லா இருக்கும். சின்சியரா இருக்கணும். ஓகே, புரியுதா உனக்கு?
புரியுதுக்கா, ஆனா வேலை தான் என்ன வேலைன்னு நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் சொன்னா புரியாதுடா, அது சொல்ல சொல்ல புரியும்டா. எனக்கு இப்போ டைம் வேற இல்லை. நாளைக்கு இந்த ப்ராஜெக்டை கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். Okay okay
ஓகேக்கா, எனக்கும் ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா சொல்றீங்களாக்கா? நானும் படிச்சுட்டு வீட்டில் சும்மா தான் இருக்கேன். குழந்தை ஸ்கூலுக்கு போன அப்புறமா டைமே போக மாட்டேங்குது. ஏதாவது வேலைன்னா சொல்றீங்களாக்கா?
கண்டிப்பாடா. கடவுள் இவ்வளோ நேரம் என்ன சோதிச்சாரு, இப்பதான் எனக்கு பூட்டின கதவோட கீ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திறந்து விட்டுருக்காரு. உனக்கு ஒரு நாள் கிடைக்கும், கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். Okay okay.
ஆ ஓகேக்கா, நான் இப்போ கிளம்புறேன்.
ஓகேடா, ஓகே ஓகே. என்ன பொண்ணு உமா, என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? ப்ராஜெக்டை பத்தி பேசுங்க, அதை பத்தி சின்சியரா இருங்க. ஓகே?
ஆ ஓகேக்கா.
நோ அக்கா, கால் மீ மேம். ஓகே? ம் ஓகே ஓகே. அப்பா, போயிட்டாலோ சின்ன பொண்ணு, என்னெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
ஆனா நாலு முடி பந்தா பண்றேன் பில்டப் பண்றேங்கிற பேர்ல ரொம்ப தான் ஓட்டுறீங்க என்ன?
ஓகே ஓகே, முடியலடா, நிஜமா என்னால முடியவே இல்லை. இங்க ரெண்டு பேரும் சமாளிச்சுட்டு வீட்டுல போய் என் மாமியாரையும் மாப்பிள்ளையும் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலடா சின்ன பொண்ணு. இவ்வளோ சமாளிக்க தெரிஞ்ச உங்களுக்கு வீட்டுல போய் சமாளிக்க வைக்க தெரியாது. பார்த்துக்கலாம் வாங்க. ம் போவோம். மாமியார் என் வீட்டுல இருக்கோம், உன் வீட்டுல இருக்கோம், போய் பார்ப்போம். பார்த்தா தானே தெரியும். வாங்க.
இருந்தாலும் நாலு முடி ரொம்ப சூப்பரா சமாளிச்சே.
சமாளிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கை வந்த கலை சின்ன பொண்ணு. இல்லவ வாயை மூடிக்கிட்டு வா, பக்கத்துல கிணறு தான் கிடக்கு, பிடிச்சு தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க.
சரி போங்க, சண்டை போடாம.
என்னக்கா ரெண்டு மருமகளும் வேலை பெரிகளோ திடுதுப்புனி எதனாலயோ? ஏன் நீங்க ஏதாவது சொன்னீங்களா எடுத்தீங்களா? திடீர்னு வேலைக்கு இறங்கிருக்கீங்களே, அதான் கேக்கேன். நானா கேட்கல, ஊர்ல எல்லாரும் நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க இல்லையா, அதனாலதாக்கா கேக்கேன்.
எது ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களா? ஏன் ஏமா ரெண்டு மருமகளும் வேலைக்கு தானே பிரிக்கணும், ஊர்ல உள்ளவங்களுக்கு என்ன?
ஆ அது ஊர்ல உள்ளவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சா பொறாம இருக்கதானே செய்யும், அதனாலதான் பேசிக்கிட்டாளுவ. நான் அதெல்லாம் காதுல வாங்கிக்கல. நான் என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட கேட்டுட்டு போலன்னாக்கா வந்தேன்.
இவ்வளோ நாளும் வீட்டை உள்ள கடந்துக்கிட்டு அங்கே இங்கே புரணி பேசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு குழம்பெல்லாம் வாங்கி திரிஞ்சுட்டு கிடந்தாளுவ. இப்பதான் நல்ல புத்தியா வந்து வேலைக்காவது போறாளுவ. போட்டு போய் நாலு ரூபாய் சம்பாதிக்கட்டு, போட்டு போட்டு.
ம் என்ன இல்லாதவியல என்ன வேலைக்கெல்லாம் போக தொடங்கிருக்காவ, என்னத்த சொல்ல?
இப்ப நீ என்னத்த சொல்ல வாரா? ஏன் என் மருமகளும் வேலை போடாதா? ஊர்ல உள்ள ஒருத்தரும் வேலை போயில்லையா? என் மருமகளும் மட்டும்தான் வேலை போறாங்களா என்ன?
ஐயே அப்படி நான் சொல்ல வரல. இல்ல மாமியார் நீங்க வீட்டுல இருக்கும்போது உங்களை பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியாம வேலை போறாளே, அதைத்தான் சொன்னேன். மற்றபடி நான் வேற ஒன்றும் சொல்லல.
என்ன பார்த்தா இங்கேயே இருந்து என்ன பார்த்துட்டு தான் இருக்க முடியும். இது போற இடத்துல நாலு ரூபாய் சம்பாதிக்காது இல்லையா? அது போயிட்டு வரட்டு, எவ்வளோ எவா என்ன சொன்னாலும் சொல்லிட்டு கிடக்கட்டு. அதெல்லாம் நாங்க காதலோட வாங்கிக்க மாட்டோமா?
ம் இந்த கிழவி எந்த நேரம் எதை பேசுவான்னு யாருக்குமே தெரியாது. எந்த நேரம் எதை பேசணும் முதல்ல அதுக்கே தெரியாது. இதுகிட்ட பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். ம் ம் கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரி வர ஆரம்பிச்சிட்டாங்களே. ம் கதையோ பாத்துக்கிறேன். எப்பா எப்ப எப்ப எப்பா என்ன டயர்டா இருக்குப்பா, என்ன டயர்டா இருக்கு. இதுல பேக்கு வேற. எப்பா உட்கார்ந்து போறதப்பா காலு கொஞ்சம் இதமா இருக்கு. ம் யாராவது ஒரு கிளாஸ் டீ சூடா போட்டு தந்தா எப்படி இருக்கா?
மருமகள தானே?
இது இது நீங்க இங்க தான் இருக்கிறீங்களா? இருங்க தே, நான் இன்னும் இப்ப போய் டீ போட்டு வந்துடுறேன், இருங்க.
அட நீ இரு மருமோள, வேலையை விட்டு டயர்ட் எடுத்து வந்திருக்கா. காஃபி தானே என்னன்னு போட்டுட்டு வரேன்.
இல்லத்தே எனக்கு காஃபி வேண்டாம், ஸ்ட்ராங்கா ஒரு டீ குடிக்கலாம் போல இருக்கு. தலை கொஞ்சம் வலிக்குது, அதனாலதான்.
டீ தானே, இங்க பாரு இஞ்சி மிளகு சுக்கு எல்லாம் உண்டு, என்ன இல்லாம போட்டு எடுத்துட்டு உனக்கு சூப்பரா ஒரு டீ மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க எடுத்துக்கிட்டு வரேன்.
இது அதுக்காக கண்டதையெல்லாம் போட்டுறாதுங்க. கொஞ்சம் இஞ்சியும் ஒரு ஏலக்காயும் தட்டி போட்டு கொஞ்சம் போல காஃபி போட்டு கொண்டாங்க அத்தே.
என்ன மருமோள உளறியா? இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு காஃபியா? டீ மருமோள.
ஆமாத்தே டீ தான் எடுத்துட்டு வரீங்களா?
நான் எடுத்துட்டு வரேன். எனக்கு இப்ப உங்ககிட்ட இருந்து பேச நேரம் இல்ல. நீங்க
ஆ ஆ சரி.
என் மருமக வேலை விட்டு டயர்டாலே வந்துருச்சியா, ஒரு கிளாஸ் டீ வச்சு கொடுப்போம்.
என்ன வசந்தி திடீர்னு வேலை போயிருக்கு, என்ன வேலையோ? ஐயோ ரொம்ப தலைவலியா இருக்கு, கொஞ்ச நேரம் என்ன ஃப்ரீயா விடுங்களா? எத்தே.
ஏ சரஸ்வதி, நீ போயிட்டு போறவா, அவளே தலை வேதனையில இருக்கா, இப்ப கிளம்பு.
ஆமா சரிக்கா. மாமியார மருமகளும் ஒண்ணு சேர்ந்து படமான காட்டுறிய, பாத்துக்கிறேன். சும்மா ஒவ்வொருத்திகள்கிட்டயா என்ன வேலை என்ன வேலைன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ம் ம் பரவாயில்ல, இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்த ஒரு தனி மதிப்பு ஒரு கெத்தம் கிடைக்க தான் செய்யுது வீட்டுல. Super super. Coffee கேட்காமலே எங்க அத்தை டீ போடட்டா காஃபி போடட்டான்னு கேக்குது. ம் எல்லாம் வேலை செய்யற மதிப்பு தான். இப்படியே இருந்துட்டுனா இதை வச்சே வேலை வாங்கிடலாம். சூப்பர் வசந்தி, சூப்பர்.
மருமோளே ரெண்டே நிமிஷம் என்ன கொதிச்சுட்டு எடுத்துமே.
ஆ ஓகே தே, ஓகே ஓகே. என்ன மதிப்பு, என்ன பெருமை வசந்தி, சூப்பர் வசந்தி. அப்போ எப்படியோ ஒரு நாளை சமாளிச்சாச்சு. இனி நாளையிலேருந்து இதுதான் ரொட்டீன் வாழ்க்கை, சமாளிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.